அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான் ஓம் அனுமந்தாய் வித்மையே வாயு புத்திராய தீமையே தந்தனோ மாருதி ஹரி ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராயா ராயா ஓம் சுதர்சனாய மா ஜாயாயத் மகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஜூன் மாத ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் சொல்ல இருக்கிறோம் இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி அமாவாசை திதி வருகிறது ஜூன் இருபத்தி ஒன்று பௌர்ணமி திதி வருகிறது கிரகங்கள் ஜூன் மாத கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க தனுசு ராசி கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்தும் விட்டார் ஆறாம் இடம் அஞ்சிலிருந்து ஆறாம் இடத்துக்கு போயிட்டார் ஆறாம் இடம் ஸ்தானபலம் இல்லை அஞ்சில் இருக்க வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருந்தீங்க நல்லா இருந்தீங்க இந்த தனுசு ராசிக்கு என்னென்ன நட்சத்திரம் வருதுன்னா மூலம் போராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு மற்ற கிரகங்கள் நல்லா இருக்காள்னா சனி பகவான் உபஜயஸ்தானத்தில் சூப்பராக இருக்கார் அஞ்சக்கூடிய செவ்வாய் அஞ்சல நல்லா தான் இருக்கார் சுக்கிரன் புதனனுடைய சஞ்சார நிலை சூரியனுடைய சஞ்சார நிலையும் சிறப்பாக இருக்கிறது கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாக இருப்பதால் இந்த தனுர் ராசிக்கு இந்த ஜூன் மாத கிரகங்கள் சுமாரான பலனை தருமா இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்க போகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய வாரி வழங்கும் அப்படின்னு சொல்ல ஒரு சிலர் கேள்வி கேட்டிருக்கீங்க என்னங்க எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க எதுவுமே சரிபட்ட மா சரிபட்டு வர மாட்டேங்குது அப்படின்னு கேட்குறீங்க நிறைய பிரச்சனைகளை தான் சந்திக்கிறோம் இது வந்து கோச்சாரம் என்பது ஒரு முப்பது சதவீதம் தாங்க எழுபது சதவீதம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தினுடைய புத்தி அமைப்பில் தான் எழுபது சதவீதம் ஜாதகம் இயங்கும் முப்பது சதவீதம் தான் இந்த முப்பது சதவீதம் வந்து சூப்பராக இருக்குதுன்னு சொன்னால் உடனே அது வந்து முப்பது எப்படிங்க நூறு சதவீதமாக மாறும் முப்பது முப்பது தானே அது நல்லா இருந்தாலும் முப்பது தான் நல்லா இல்லைன்னா பதினஞ்சு இருபதுன்னு தான் சொல்லணும் சரியில்லைன்னு தானே சொல்லணும் அப்போது இந்த எழுபது சதவீதம் மற்ற அதாவது தசாபுத்தி அடிப்படை தாங்க ரொம்ப முக்கியம் இது வந்து கோச்சாரம் என்பது ஒரு ஓரளவுக்கு சொல்லக்கூடிய ஒரு பதில் பலன் ஒரு பத்தாம் பொதுவான ஒரு பலன் தான் இது யாருடைய தனிப்பட்ட ப ஜாதகத்தை அனலிஸ் பண்ணலை நம்ம அப்போ இது முப்பது சதவிகிதம் பொழுது இந்த முப்பது சதவீதம் நல்லா இருக்கான்னு சொன்னால் நல்லா இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம் பாருங்கள் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் குரு அஞ்சில் இருந்தாலும் பாருக்கு போயிட்டாருன்னு வருத்தப்படுவீங்க வருத்தப்படுவீங்க ஆனால் குரு பார்வை கோடி நன்மைன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க ஜோதிடத்துலையும் சொல்லப்பட்டிருக்கு இப்போ பாருங்கள் பத்தாம் இடத்தை குரு பார்க்க போகுது நம்ம ஏற்கனவே பத்தாம் இடத்துல கேது இருந்ததால் நீங்கள் வந்து தொழிலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்க ஏன்னா ராகு இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுவார் கேது இருக்கிறத சுருக்குவார் அப்போ இருக்கிறதை சுருக்குவார்னால் அப்போ கடனை வாங்கி நீங்கள் தொழிலில் போட்டிங்களா தொழில் இப்போ கடலும் பெருசாகி தொழிலும் சுருக்குவார்னு சொன்னால் அப்போ அதுக்கு எதுக்கு கடன் வாங்கி தொழிலில் போடணும் அதனால் இந்த கேது யார் ஒருவருக்கு பத்தாம் இடத்துல இருக்குதுன்னு சொன்னால் அந்த இரு அது எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்த சுருக்குவார்னு தான் கணக்கு அப்போ தொழிலை சுருக்குவார்னால் அப்போ எதுக்கு கடன் படுவானா அது ஏன் தொழில் விரிவாக்கம் பண்ணுவானு இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ண வேண்டியதா ஆனால் இப்போ அப்படி இல்லைங்க பத்தில் கேது இருக்கத்தான் இருக்கார் இப்போ இருக்கார் ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை அப்போ குரு பார்க்கறாருன்னா குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகத்தை தருகிறது அப்போ தொழில நீங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு ரிஷபத்தில் ஓராண்டு இருக்க போறார் அந்த ஓராண்டு பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார் தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானத்தை அப்போது இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மை கண்டிப்பாக ஏற்படும் அப்போ நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள் இல்லை தொழிலில் இன்னொரு பிரான்ஞ்சு கூட ஓப்பன் பண்ணலாம் ஏன்னா கார்ட்டூனில் போதே தூற்றிக்கொள்ளு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்போ ஓப்பன் பண்ணுங்கள் இன்னொரு பிரான்ச்சு சூப்பராக போகும் எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட் போட போகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவுட்புட் புட் கிடைக்கும் போகுது சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும் நல்ல சம்பாத்தியம் இருக்கும் நல்ல பல அற்புதங்களை பார்க்க போகிறீர்கள் பத்தாம் இடம் அதாவது பதவி உயர்வு ஊதிய உயர்வு அதிகாரிகள் சக ஊழியர்களுடைய ஆதரவுகள் சலுகைகள் அனைத்தும் பெற போகிறீங்க இன்க்ரிமெண்ட்டு இல்லை டிரான்ஸ்ஃபரு இப்படி பல நன்மைகள் தொ உத்தியோகத்தில் கிடைக்க போது தொழிலையும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க ஒரு அப்போ வேலைக்கு உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லியிருக்காங்க அப்போ வேலைக்கு வேலையில் சிறப்பாக இருக்குது தொழில் சிறப்பாக இருக்குதுன்னு சொன்னால் நல்லா லட்சணமாக இருக்க போகிறீங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னு தான் அர்த்தம் பாருங்கள் இதே குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார் பத்தாம் இடத்தை பார்க்குறாருன்னு சொன்னால் அப்போ பண வரவும் பொருள் வரவு சிறப்பாக இருக்க போது சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா பண வரவு கண்டிப்பாக இருக்கும் தொழில் உத்தியோகத்தில் நல்ல சம்பாத்தியம் இருக்க போகுது பண பற்றாக்குறை என்பது இருக்காது பண ரொட்டேஷன் இருக்கும் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும் ஏன்னா தனகாரகன் தனஸ்தானத்தை பார்த்தா பிராப்தி உண்டல்லவா குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் சிறப்பாக இருக்கும் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று ஒத்தருக்கு ஒத்தரு மனம் விட்டு ஈகோவை விட்டு ஒத்தருக்கு ஒருத்தர் அந்நூன்யமாக அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய காலமாகத்தான் இது அமைகிறது குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை குடும்ப ஒற்றுமை குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் கணவன் மனைவி மட்டுமில்லை மற்ற குடும்ப உறுப்பினர்கள் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்களால் வீடே ஒரு பிரச்சனையா இருந்துச்சு ஆனா இப்போ இனி வீடே களை கட்டப்போகுது அப்படின்னு சொல்லலாம் மூணாம் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு உபஜயஸ்தானத்தில் இருக்கிறார் வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறார் ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் தொழிலில் உத்தியோகத்தில் அவர் நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தி தருவார் என்ன இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் மற்றபடி ஒன்றும் குறையில்லை இந்த நாலாம் இடத்துல இருந்தால் நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது தாய்க்கும் தாய் வழி சொந்தங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் வண்டி வாகனங்கள் வைக்கும் ஒரு சிலர் பழைய வண்டி வச்சுட்டு புது வண்டி வாங்கலாம் சொத்து வத்து வாங்கக்கூடிய நிலையில் ஒரு சிலருக்கு உருவாகும் சொத்து வாங்கலாம் வீடு வாங்கலாம் ஃப்ளாட் வாங்கலாம் ஒரு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து வாங்குங்க மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி செவ்வாய் அஞ்சில் ஆட்சி பீடத்தில் இருப்பது பூர்வபுண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது ஆனாலும் சனி பார்வை இருக்கிறது இப்போ அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறார் அப்படின்னா பிள்ளைகளுடைய வளர்ச்சி குலதெய்வத்தின் அனுகிரகம் மிக சிறப்பாக இருந்த போதிலும் பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு லிட்டிகேஷன் ஒரு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது அடுத்தவங்க ஆட்டையை போடுறதுக்கு தயாராக இருப்பாங்க அதை நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருந்தீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் மற்றபடி ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொன்னாங்க இருந்தாலும் பகை பகைவர்கள் தோன்றினாலும் நீங்கள் அவர்களிடையே நீங்கள் சாதித்து காட்டுவீர்கள் ஜெயித்து காட்டுவீர்கள்னு சொல்லலாம் மற்றபடி கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி சூரியன் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் குருவோடு இருக்கிறார் அப்புறம் ஏழாம் இடத்துக்கு போயிடுறார் ஏழில் சுக்கரனும் இருக்கிறார் புதனும் இருக்க போகிறார் முக்கூட்டு கிரகங்கள் இங்கே பதினஞ்சு நாள் அங்கே பதினஞ்சு நாள் இருக்குது அப்போ உங்களை பொறுத்தவரையிலையும் கல்வித்துறை கல்வி நிறுவனங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் டீச்சர்ஸு ப்ரொஃபஸர்ஸு அதில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் அதே நேரத்தில் சுக்கருடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம் பத்திரிக்கைத்துறை எழுத்து துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் அற்புதங்களை தரக்கூடிய ஒரு மாதம் பத்தாம் இடம் சிறப்பாக இருக்கிறது பத்திரிக்கைத்துறை எழுத்துத்துறைக்கா வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க இல்லை அரசு துறையில் முயற்சி பண்ணுறீங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க எந்த டிபார்ட்மெண்ட்டில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த வேலை கிடைக்கும் இல்லை தொழில் நம்ம புதுசாக இன்னொரு பிரான்ச்சி ஓப்பன் பண்ணலாம் இல்லை தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ படித்த இளைஞர்கள் தாராளமாக தொழிலை ஆரம்பிங்க நல்ல சம்பாத்தியத்தை பெற போகிறீங்க பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் தொழில் திருப்பு முனை ஏற்படுத்தும்னு சொல்கிறோம் சும்மா கேஷுவலாக நீங்கள் தொழில் ஆரம்பித்தா கூட அது பெரிய லெவலில் ரீச் ஆகும்னு சொல்கிறோம் நாங்கள் அதுதான் அங்கே இருக்கிற நிலமம் மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார் ஆனால் ஒன்பதாம் இடத்து அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறார் ஒன்பதாம் இடம் பாக்கிய குறைவு ஏற்படும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை முயற்சி பண்ணுங்கள் குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் மற்றபடி ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள் இஷ்டதெய்வ வழிபாடு செய்யுங்கள் நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் ஆனாலும் பாக்கிய குறைவு ஏற்படும் சனி பார்வை தந்தைக்கும் உங்களுக்கும் சில இடர்பாடுகள் வரலாம் தந்தைக்கு சமூகத்தில் அவப்பெயர்கள் ஏற்படலாம் இருந்த உங்களுக்கு பொறுத்தவரையிலையும் சம்பாத்தியம் என்பது ஏன்னா குருக்கு எது காம்பினேஷன் அப்படின்னா கோடீஸ்வர யோகம் குபேர சம்பத்து ஏன்னா ரெண்டாம் இடத்தை வேறு குரு பார்க்குறாரு இல்லையா அப்போ நல்ல சம்பாத்தியம் என்பது ஒரு பெரிய லெவலில் இருக்கும் இது வரைக்கும் வரலாறு காணாத அளவு நீங்கள் பெரிய லெவலில் சம்பாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் அப்போ செலவினங்கள் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் தான் சுப செலவு என்ன வீடு வாங்குவீங்க மனை வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க ஃப்ளாட் வாங்குவீங்க பிள்ளைகளை கல்விக்காக செலவு பண்ணுவீங்க உயர்கல்வி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க இது தானாங்க சுப செலவு மற்றபடி இந்த தனுர் ராசிக்கு ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி தேதி சந்திராசிரம நாள் வரை இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கோங்க நம்ம எப்போவுமே வந்து சந்திராஷ்டம நாட்களில் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள் நம்ம பல முறை அதை அறிவுறுத்தி சொல்லியிருக்கோம் ஏன்னா வண்டி ரிப்பேர் ஆகிப்போச்சுன்னா அதை ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டே நீங்கள் போகணும் அப்போ என்ன ஆகிப்போச்சு வேலைக்கும் சரியாக போக முடியாது மன உளைச்சல் அப்போ வா வாடகை வண்டினால் ரிப்பேர் ஆனாலும் அடுத்த வண்டி மாறி போயிட்டே இருக்கலாம் அதனால் உங்களை பொறுத்த வரலையும் அந்த மூணு நாளும் சந்திராஷ்டமம்னு நீங்கள் சொல்லிக்கிட்டீங்கன்னு சொன்னால் வேலை பார்க்குற இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீங்கள் பாதுகாப்பாக நீங்கள் ஒரு இதுவாக இருப்பீங்க என்ன சு சூதனமாக நடந்துப்பீங்க அப்படின்னு சொல்கிறோம் மற்றபடி உங்களுக்கு துர்கையை வழிபாடு செய்யுங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள் இந்த தனுர் ராசிக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு அமுக்கலமான ஒரு மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் சம்பாத்தியம் என்பது ரெட்டிப்பு மடங்கு இருக்கும் என்று சொன்னால் மிகையாகாது